ஒரு நாள் ஒரு மிக எளிமையான சற்றே கொழுத்த மனிதன் முருகன் பகவானின் அழகிய சிலை ஒன்றை வாங்க கோவில் அருகே உள்ள கடைக்கு சென்றான். அந்த சிலை மிகவும் அழகானது, தெய்வீக ஒளி வீசியது. ஆனால் அதன் விலை கேட்டவுடன் அவன் மனம் அதிர்ந்தது. ஐம்பது லட்சம் ரூபாயா? அவன் தன்னை தானே கேட்டான், இவ்வளவு பெரிய பணத்தை நான் எங்கிருந்து கொண்டு வரப்போகிறேன்? அந்த நேரத்தில் அவனுக்கு ஒரு செய்தி நினைவுக்கு வந்தது. லால் பெஹலவானை தோற்கடித்தால் ஒரு கோடி ரூபாய் பரிசு. அவன் மனதில் தீப்பொறி விழுந்தது. நான் லால் பெஹலவானை நிச்சயமாக தோற்கடிப்பேன். முருகன் மீது முழு நம்பிக்கை வைத்து அவன் தினமும் கடுமையாக பயிற்சி செய்ய ஆரம்பித்தான். உடல் வலிமை வளர்ந்தது, மன உறுதி பெருகியது. முருகன் அருள் அவனை வழிநடத்தியது. போட்டி நாளில் முழு மக்கள் முன்னிலையில் அவன் லால் பெஹலவானை தோற்கடித்தான். ஒரு கோடி ரூபாய் பரிசு அவனுக்கு கிடைத்தது. அந்த பணத்தால் அவன் முதலில் முருகன் பகவானின் சிலையை வாங்கினான். பின்னர் ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவு வழங்கினான். முருகன் அருளால் அவன் வாழ்க்கை மட்டுமல்ல, பலரின் வாழ்க்கையும் ஒளி வீசியது. ஓம் முருகா.